யாத்திராகமம் 12:43.
மேலும் கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் நோக்கி,
மேலும் கர்த்தர் மோசேயும் ஆரோனையும் நோக்கி,
பஸ்காவின் நியாயமாவது,
பஸ்காவின் நியாயமாவது.
அந்நிய புத்திரன் ஒருவனும் அதை புசிக்க வேண்டும்.
ஹல்லேலூயா. 43 வாசிங்க. மேலும் கர்த்தர் நோக்கி,
மோசேயும் ஆரோனையும் நோக்கி, பஸ்காவின் நியாயமாவது, அந்நிய புத்திரன் ஒருவனும் அதை புசிக்க வேண்டாம்.
அந்நிய புத்திரர் அதை புசிக்கப்படாது. ஆமென், ஹல்லேலூயா. அந்நிய புத்திரர்னா யாரு? உடன்படிக்கை செய்யாதவர்கள். ஆமென். அன்னைக்கு அந்நிய புத்திரர் யாரு? உடன்படிக்கை செய்யாத, விருத்த சேதனம் பண்ணாத, நுனித்தோலை கட்டி வெட்டி கர்த்தரோடு உடன்படிக்கை செய்யாதவர்கள். இன்றைய அந்நிய புத்திரர் யாரு? மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்காதவர்கள் அந்நிய புத்திரர். ஆமென். அப்போ மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்தவங்க இதில் புசிக்கலாம். ஆமென், ஹல்லேலூயா. பின்ன ஒவ்வொரு சபைக்கும் ஒரு ஒழுங்கு வச்சுருப்பாங்க. சில சபையில் 3 மாதத்தையும் ஒருக்கா கொடுப்பாங்க, 6 மாதத்தையும் ஒரு வருஷம் ஒருக்கா. சிலவங்க பாதம் கழுவுறாங்க, சிலவங்க பாதம் கழுவல. சிலவங்க என்ன செய்வாங்கன்னா சுத்திகரிப்பு இல்லை, சிலவங்களுக்கு சுத்திகரிப்பு இருக்குது. சுத்திகரிப்பு இல்லாமல் இருந்தாலே குழப்பம் வருது, இல்லாமல் குழப்பம் வருமா வராதா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம இயேசு நல்ல. இப்போ பாருங்க, 45வது வசனத்தை வாசிங்க.
அந்நியனும் கூலியாளும்
அந்நியனும் 46 46
அதை ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் புசிக்க வேண்டும்.
ஆ ஆ
அந்த மாம்சத்தில் கொஞ்சமாகிலும் வீட்டிலிருந்து வெளியே கொண்டு போகக்கூடாது.
ஆ கூட பாருங்க. அன்னைக்கு சபை கிடையாது, சபை கிடையாது. பாலைவனத்தில் தங்கினாங்க, பாலைவனத்தில். பட் பலிபீடம் மட்டும்தான் உண்டு, பலி செலுத்துகிற பலிபீடம் உண்டு. அப்போ ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார், அவன் அவன் வீட்டுக்குள்ளே இதை புசிக்கணும். நினச்சி பாருங்க, இந்த இடத்த நல்லா யோசிக்கணும். அவன் அவன் வீட்டுக்குள்ளே புசிக்கும்படி அந்த அந்த வீடு தேவனுடைய வீடாக இருக்குது. அது நினைச்சு பார்க்க வேண்டிய ஒரு இடமாக. ஆண்டவராகிய தெய்வன் சொல்றாரு மோசேட்ட, இதை அவன் அவன் வீட்டுக்குள்ள புசிக்கணும். இன்னைக்கு சபையில் இருக்கிற பரிசுத்தம், சபையில் இருக்கிற ஆண்டவர் அவன் அவன் வீட்டுக்குள்ள இருக்கு. ஏன் அப்படி இருந்தார் நினைச்சு பாருங்க. அவன் செருப்பு தேஞ்சி போகல, வஸ்திரம் பழையதாவல்ல. அவங்க கூட இருந்தது யாரு? ஆமென், ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் அந்த அந்த அவங்க கூட இருந்தா அவங்க வீடு பரிசுத்தமா இருக்குமா இருக்காதா? இருக்கும். அன்னைக்கு ஆலயம் இல்லாததுனால அவங்க அவங்க வீட்டில் உள்ள புசிக்க சொன்னார். இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு நிறைய பாஸ்டர்மார் என்ன செய்யணும் தெரியுமா? மெட்ராஸில் உள்ள பாஸ்டர்மார். காரணம், எங்கேயாவது ஒன்று கண்ணன்சனுக்கு வருவேனோ, வரும்போது ஜெபம் பண்ண சொல்லுவேனோ, அப்படியே இவருக்கு ஃபோனுக்கு ஒரு ஃபோன் அடிப்பினோம், அப்படியே ஒரு ஜெபம் நடந்துகிட்டே இருக்கும். பாஸ்டர் உங்கள் கையினாலே எங்களுக்கு திருவிருந்து தரணும். அம்மா அங்கே வந்து தர முடியாது. நான் என்ன செய்கிறேன், இந்த டப்பாயும் சீல் பண்ணி அப்பத்தையும் சீல் பண்ணி கொரியர் அனுப்புகிறேன். எப்படி? நீ முழங்காலில் நின்று அப்பத்தை பிட்டு சாப்பிடு, ரசத்தை குடி சொன்ன காணிக்கையை அனுப்பி வச்சிரு. நடக்குதா நடக்கலையா? நிறைய வீட்டில் நடக்கும். சாபம். அந்த ஆலயத்தை விட்டு பிரதிஷ்டை பண்ண அப்பமும் ரசமும் வெளியில் போகக்கூடாது. சொல்றாரு, உன் வீட்டிலிருந்து வெளியில கொண்டு போவாத, யாருக்கும் அதை செய்யாத. உன் வீட்டுக்குள்ள இன்னைக்கு தேவன் தேவனுடைய வீடை தந்திருக்கிறாரு, அந்த வீட்டுக்குள்ளதான் இருக்கணும். ஆமென், ஹல்லேலூயா. ஆனால் ஆலயத்தை விட்டு என்ன செய்யப்படாது, கொண்டு போக முடியாது. ஆலயத்துக்கு வர முடியாத கிடக்கிற பிள்ளைகள், ஒருவேளை ஒரு காய்ச்சலேருந்து பீச்சிலேருந்து ஒரு மாதம் தந்து அது அல்ல, அவங்களுக்கு முடியாது, எழும்ப முடியாது. அவங்க தாகம், ஆண்டோடைய சரீரத்தையும் புசிக்கணும், ரத்தத்தையும் புசிக்கணும்னா அந்த பிள்ளைகளுக்கு ஊழியக்காரன் பந்தி முடிஞ்சதும் அவன் சாப்பிட முன்ன, அவன் தின்ன முன்ன, தண்ணி குடித்த முன்ன கார்லேயோ பைக்லேயோ போய் அந்த பிள்ளை கொடுத்துட்டு ஜோம் பண்ணிட்டு வந்து புசிக்கணும். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ வீட்டிலேருந்து வெளியில் என்ன செய்யப்படாது, கொண்டு போகப்படாது. எத்தனாவது வசனம்? கொண்டு போகக்கூடாது, அதில் ஒரு எலும்பையும் முறிக்கக்கூடாது. இது 47. இஸ்ரவேல் சபையார் எல்லோரும், எப்படி?
அதை ஆசரிக்க கடவன்.
இஸ்ரவேல் சபையார் எல்லாரும். பூங்கூட்டுள்ள சபை மட்டும்தான் அப்படி ஆசரிக்கணுமா? லண்டனில் இருக்க சபை, இல்லை நம்ம அருமனில் இருக்க சபை எப்படி ஆசரிக்கணும்? எல்லா சபையும், சமஸ்த கிறிஸ்தவ சபையும் இப்படி தான் ஆசீர்வதிக்கணும். எப்படி? நம்ம புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார் என்னன்னு, பாதத்தை கழுவாவிட்டா என்னட்ட என்ன இல்லை, பங்கு இல்லை. யோவான் எழுதின சுவிசேஷம் 13:8 நினைக்கிறேன். சீக்கிரம். பாதத்தை கழுவாவிட்டா 13:8 போச்சு. 13:10 வாசி.
இயேசு அவனை மூழ்கிறவன் தன் கால்களை மாத்திரம்
இயேசு அவனை நோக்கி, மூழ்கினவன் தன் காலை மட்டும் கழுவுனா போதும். 8 வாசி, 8 வாசி.
பேதுரு அவரை நீர் ஒரு காலும் என் கால்களை
பேதுரு அவரை நோக்கி, என்னை காலை கழுவப்படான்னு சொன்னாய்.
இயேசு
இயேசு அவனை பார்த்து, நான் உன்னிட்ட உன்னை கழுவலைங்கி
என்னிடத்தில் உனக்கு இல்லை என்றார்.
அப்போ பங்கில்லாத ஒரு திருவிருந்து நடக்குதுன்னா அது என்ன திருவிருந்துன்னே தெரியல. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால பங்கு பெற்று பாதம் கழுவுகிற அத்தனை பேரும் நல்ல வேணும் அவர் சொல்லலை. சில சொல்லியாரு, மற்றபடி நீங்கள் சுத்தமாக இருக்கிற பாதம் மட்டும் கழுவுனாபடி சுத்தமாக இருக்கிறீர்கள், நீங்களும் சுத்தமாக இருக்க, ஆனால் எல்லாரும் அல்ல. வாசி பாப்பா அந்த வசனத்தை.
இயேசு அவனை நோக்கி, மூழ்கினவன் தன் கால்களை மாத்திரம் கழுவ வேண்டியதாயிருக்கிறது, மற்றபடி அவன் முழுவதும் சுத்தமாயிருக்கிறான்.
ஆ ஆ ம் ஆ
நீங்களும் சுத்தமாயிருக்கிறீர்கள், ஆகிலும் எல்லாரும் அல்ல.
ஆ எல்லாரும் அல்ல. இன்னொரு வார்த்தை சொல்லியாரு, நானே கர்த்தர் ஆண்டவர், நீ சொல்றது உண்மைதான், நானே இதை செய்தா. 11வது வசனம், 14 வாசி.
14. ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவுனதுண்டானால்
ஆண்டவரும் போதகருமாகிய நானே உனக்கு கால் கழுவுனது உண்டானா
நீங்கள் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ
ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவுள்.
கடவீர்கள்.
ஆமென்.
ஆமென்.
அப்ப இந்த ஆண்டவர் தந்த வாக்குத்தத்தத்தின்படி சமஸ்த கிறிஸ்தவ சபைகளில் நடக்கணுமா வேண்டாமா? அன்னைக்கு சமஸ்த இஸ்ரவேல் சபைகளுக்கும் நடக்கணும். இன்னைக்கு சமஸ்த கிறிஸ்தவ சபைகளில் நடக்கணுமா வேண்டாமா? இதுக்கெல்லாம் ஷூ போட்டிருப்பணும், சாக்ஸு போட்டிருப்பணும், எப்படி கழுவு, எப்படி கழுவு? ஆமென், ஹல்லேலூயா. நிறைய பேர் அதுதான், காலை ஒருக்கா கழுவணுமா? அவர் சொல்றாரு, நானே உன் கால்களை கழுவுனது உண்டானா நீ போய் கழுவுன்னு சொல்லல, நீங்கள் ஒருவருக்கொருவர் கழுவுங்கள்னு சொன்னார். நானே கர்த்தரும் ஆண்டவர் என்று நீங்கள் சொல்லுகிறது உண்டானா நான் அவர்தான். அந்த கௌரவத்தோடு சொல்றார், நான் அவர்தான், நானே உங்கள் கால்களை கழுவுனது உண்டானால் நீங்களும் ஒருவருக்கொருவர் கால்களை கழுவுங்கள். வாசி பார்ப்போம்.
நீங்கள் என்னை போதகரும் ஆண்டவரும் என்று சொல்கிறீர்கள்.
ஆ ம்
நீங்கள் சொல்லுகிற சரியே, நான் அவர்தான்.
ம் ஆ
ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவுனதுண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள்.
ஆ ம் புரியுதா? ஒருவருக்கொருவர் கழுவணும். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் சபையார் எல்லோரும் அதை ஆசரிக்க கடவர்கள். அந்நியன் ஒருவன் உன்னிடத்திலே தங்கி கர்த்தருக்கு பஸ்காவை ஆசரிக்க வேண்டும் என்று இருந்தால் அவனை சேர்ந்த ஆண் பிள்ளைகள் யாவரும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். பின்பு அவன் சேர்ந்து அதை ஆசரிக்க வேண்டும். அப்போ மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்காத ஒருவன் நம்ம குடும்பத்தில் விருந்தாளியா இல்லை வேலைக்காரனா இருந்தால் அவனை விருத்த சேதனம், அதாவது மூழ்கி ஞானஸ்தானத்தை கொடுத்து நம்ம கூட சேர்த்து சாப்பிடணும். ஆமென். இது மோசேட்ட கொடுத்த பிரதான ஒரு கட்டளை, நிசாரமாக நினைக்கப்படாது.
பந்தி ஆசரிக்கிற முறையை சொல்லி கொடுத்தாரு. அதில் செருப்பு போட்டிருக்கு. அதை நிறைய பேர் செருப்பு பொடியிட்ட காட்டி கொடுக்கணும்னா அது அந்த செருப்பை கலத்தி போட்டுன்னு சாப்பிடக்கூடிய நேரம் இல்லை. அந்த செருப்பு சுவிசேஷம் போக்கு, அதாவது நீ புறப்பட்டு போக்கு, யாத்திரை போக்கு, ஆயத்தப்படுகிற, ஆயத்தமாக இருக்கிறதா செருப்புக்கு அர்த்தம். அதனால செருப்பை போட்டுன்னு போகணுன்னா செருப்பை போட்டுன்னு போக்கல்ல, அது சுவிசேஷத்துக்கு அடையாளம். கோலு துளிர்க்கிறதுக்கு அடையாளம். கோலும் தடியமாக அவர்கள் இந்த வச்சுட்டு, கோலும் வச்சுட்டு இடுப்பில் துணியும் கட்டிட்டு தான் பஸ்காவை ஆசரிச்சணும். ஆமென். ஹalleluya, ஹalleluya. இயேசுவும் அதே மாதிரி தான் செய்தார். துணியை எடுத்து இடுப்பில் கட்டிட்டு பாதத்தை கழுவி இடுப்பில் கட்டின துணியை அவுத்து என்ன செஞ்சார்? பாதத்தை தொடச்சி திரும்பவும் கட்டினார். ஆமென். அதாவது இடுப்பில் பாண்டியில் ஒரு பாண்டி பழக்கம் இல்லை, நம்ம இங்கேயும் பண்ணிருந்தது. இடுப்பில் துணியை கட்டினா முதலாளி வாராருன்னு அர்த்தம். ஹalleluya, நல்ல சத்தியம், நல்ல சத்தியம். நம்ம புரிஞ்சு கொள்ளக்கூடிய தேவ வார்த்தை வந்துட்டே இருக்கு. ஹalleluya. பழைய ஏற்பாட்டினுடைய பஸ்கா, இந்த நம்ம புதிய ஏற்பாட்டினுடைய திருவிருந்து எப்படி ஒத்து வருதுன்னு பாருங்களேன், எப்படி வருதுன்னு பாருங்களேன். ஆண்டவராகிய தேவன் இன்னைக்கு உலகத்தில் கொரியரில் அதில் இதில் அனுப்பி கொடுத்து வாரவனுக்கும் போகிறவனு, அப்போ வாரவனுக்கும் போகிறவனுக்கும் ஞானஸ்தானம் எடுத்தது தெரியாது, எடுக்காது தெரியாது, யாருன்னு தெரியாது, ஊராருன்னு தெரியாது, ஒன்றும் தெரியாத, அதாவது வந்தவனுக்கும் போனவனுக்கும் ஆண்டவருடைய சரீரத்தை பிட்டு கொடுக்கறது சரியில்லை. ஹalleluya. எத்தனாவது வசனம்? அந்நியன் ஒருவன் உன்னிடத்தில் வாசித்தேன்ல இருந்தால் அவனை சேர்ந்த ஆண் பிள்ளைகள் யாவரும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். பின்பு அவன் சேர்ந்து அதை புசிக்க ஆசரிக்க வேண்டும். அவன் சுதேசியை போல் இருப்பான். விருத்த சேதனம் இல்லாத ஒருவனும் அதில் புசி. அதாவது இப்போ விருத்த சேதனம் இல்லாமல் ஒருவன் வந்து நம்ம கூட இருந்தால் அவனுக்கு இந்த மூலிகை ஞானஸ்தானத்தை கொடுத்தா சுதேசி சொந்த பிள்ளையை போல இருப்பான். ஆமென். ஹalleluya. சொந்த யாரை போல இருப்பான்? சொந்த பிள்ளையை போல இருப்பான். மற்றவை என்ன செய்யப்படாது? அதில் புசிக்கப்படாது. 49. சுதேசிக்கும் உங்களிடத்தில் தங்கும் பரதேசிக்கும் ஒரே பிரமாணம் இருக்கணும். சுதேசின்னா யாரு? இப்ப வாசிக்கும் போது தெரியலையா? சுதேசின்னா சபையில உள்ளவங்களுக்கும், பரதேசின்னா சபைக்கு வெளியில உள்ளவங்களுக்கும் ஒரே நியாயம் இல்லையா? சரி, ஹalleluya. இனி எத்தனாவது வசனம்? 50வது வசனமா? 50 வாசி. இப்படியே
இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் செய்தார்கள்.
செய்தார்கள்.
கர்த்தர் மோசேக்கும் ஆரோனுக்கும் கட்டளையிட்டபடியே செய்தார்கள்.
இப்படியே இஸ்ரவேல் புத்திரர்கள் எல்லாரும் செய்தார்கள். கர்த்தர் மோசேக்கும் ஆரோனுக்கும் கட்டளையிட்டபடியே செய்தார். அன்றைய தினமே பாருங்க, அன்றைய தினமே கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை அணி அணியாய் எகிப்திலிருந்து. அப்ப ராபோஜன பந்திக்கு கீழ்ப்படிஞ்ச அத்தனை பேரையும் கர்த்தர் எங்க வாக்குத்தத்தம் கொடுத்த பாலும் தேனும் ஊறிய கானான் தேசத்துக்கு நடத்தியார். ஆமென். ஹalleluya.
அப்ப நம்ம ஆண்டவருடைய ராபோஜன பந்திய நம்ம சபைக்கு, நம்ம திருச்சபைக்கு கர்த்தர் தந்த ஒழுங்கின்படி நீ நடந்தா உன்னை எந்த இக்கட்டுக்கும் எந்த உபத்திரவத்துக்கும் விலக்கி உன்னை பத்திரமாக பத்திரமாத்த பிள்ளைய போல பாதுகாப்பா.